JACKWOODS YouTube நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குழப்பம். இந்த குழப்பம் எதனால் வருது, ஏன் வருது, இது பல பேருக்கு தெரியாத இருக்கலாம் இல்லையா? அந்த குழப்பத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம விலாவரியாக, அதாவது வந்து ஒரு ப்ரீஃபாக புரிகிற மாதிரி சொன்னால் கொஞ்சம் ப்ரீஃபாக வந்து இதை நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல குழப்பம் எதனால் ஏற்படுது அப்படின்னா, மன ரீதியான பிரச்சனைகள். மன ரீதியான பிரச்சனைகள் இருந்தால் குழப்பம் ஏற்படும்னு பொதுவான ஒரு கணிப்பு இருக்குது. ஆனால் அதை தவிர்த்து மருத்துவ ரீதியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, நாள்பட்ட வியாதிகள், அதாவது நாள்பட்ட வியாதிகள் இருக்கும் பொழுது, அதாவது எக்ஸாம்பிளுக்கு வந்து நீரிழிவு, கிட்னி ப்ராப்ளம், இதை மாதிரியான அறிகுறிகள், அதாவது வந்து அவங்களுக்கு உடல் ரீதியாக வந்து அது அட்டாக் பண்ண போகுது அப்படின்னும் போது முதல்ல என்ன ஏற்படும் அப்படின்னா குழப்பம். அந்த குழப்பம் வந்து அங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் இந்த குழப்பம் எப்படிலாம் வந்து நம்மளுக்கு ஏற்படும் அப்படின்னா, மன அழுத்தம், அதாவது ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. இந்த ப்ரெஷர் வர்றதுக்கு முன்னாடி நமக்கு வந்து அந்த குழப்பங்கள் வந்து நமக்கு வந்து ஏற்படுது. அதே போல் பார்த்திங்கன்னா சூழ்நிலை மாற்றம், அட்மாஸ்பியர், நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிருக்கலாம். நிறைய நபர்களை சந்தித்து நம்ம பேசக்கூடிய வாய்ப்புகள் நம்ம பழைய இடத்துல இருந்திருக்கலாம். நம்ம போகிற இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான வாய்ப்புகள் இல்லாமல் இழந்திருப்போம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா தனிமையில் இருக்கும்போது குழப்பங்கள் நிறைய, மன ரீதியான யோசனை, அந்த ப்ரெஷரு மைண்டில் இருக்கும்போது இந்த குழப்பங்கள் அதிகமாக வந்து ஏற்பட வந்து வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அறிவியல் பூர்வமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மருத்துவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாள்பட்ட வியாதிகள் அதான். அந்த நாள்பட்டிகள் வியாதிகள் வந்து உடம்புல வரும்போது தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முதலாவது வந்து குழப்பம் ஏற்படுது. சரி, இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்ல போனால், கண்டிப்பாக ஒரு நல்ல மருத்துவர் முதல்ல நம்ம அணுகணும். மருத்துவர் அணுகி இதுக்குரிய சொல்யூஷன் நம்ம பார்த்துக்கணும். அது முக்கியமான விஷயம். கமலஹாசன் ஐயா வந்து ஒரு விஷயம் ஒரு பேட்டியில் வந்து பேசும்போது சொல்லியிருப்பார், சார் உங்களுக்கு டிப்ரெஷன் ஆயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு பொதுமக்கள் வந்து ஒரு கமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. அவர் அதுக்கு என்ன சொல்கிறாரு, அழகாக ஒரு தெளிவாக ஒரு விஷயம் சொன்னார். எனக்கு டிப்ரெஷன் ஆயிடுச்சுன்னா நான் ஒரே ஒரு விஷயம் தான் பண்ணுவேன், சைலண்டாக போய் தூங்கிடுவேன் அப்படி. ஏன்னா நீங்கள் தூங்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், பல பிரச்சனைகள் உங்களுக்கு சால்வ் ஆகிடும். இப்போ உங்களுக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது, தாங்க முடியாத பிரச்சனை, அதாவது பண ரீதியாக இருக்கலாம், மன ரீதியாக இருக்கலாம், குடும்ப சூழ்நிலையில் பிரச்சனைகள் இருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப டென்ஷனாக இருக்குது, அதனால் உங்களால் அதை தாங்க முடியாத டென்ஷன்னா சைலண்ட்டாக போயிட்டு தூங்கிடுங்க. ஒரு 1 hour அப்படி தூங்கி எழுந்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா சத்தியமாக சொல்கிறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த குழப்பம் இருக்காது, அந்த ப்ரெஷர் உங்களுக்கு இருக்காது. ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் இன்றைக்கி வந்து உலகப்பூர்வமாக ஆய்வுபூர்வமாக வந்து நிரூபிக்கப்பட்ட ஒரே விஷயம் என்னென்னா, அதாவது வந்து இயற்கை மருத்துவத்தில் சொல்லுவாங்க தியானம்.
டிப்ரெஷனாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாவே மெடிடேஷன் மெயின் அப்படின்வாங்க. அதே போல் குறைஞ்சபட்சம் ஒரு நாளுக்கு வந்து ஒரு 45 நிமிஷம்னா ஒரு அன்றாட வந்து நடந்துருங்க. ஒரு மனிதன் வந்து சராசரியாக ஒரு 6000 ஸ்டெப் வந்து ஒரு நாளைக்கு நடக்கணும்னு ஆய்வில் சொல்கிறாங்க. அப்படி நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த வியாதியும் வர்றதில்லை. அந்த வியாதி வந்தாலும் வந்து அதை தடுத்துக்க முடியும். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹார்ட் பேஷண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4000 நட ஒரு நாளைக்கு நடந்துட்டாங்கன்னாவே அவங்க அதுலேருந்து இது தவிர்த்து வந்துடுறாங்க, அதுலேருந்து மீண்டு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி ஆய்வில் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்குது. அதே போல் நீரிழிவு பிரச்சனைகள், அதாவது என்ன சொல்கிறது, சில உடல் ரீதியான ப்ராப்ளங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய இன்றைக்கி வந்து மருந்துகள்லாம் விட எந்த ஒரு டிசீஸ் நீங்கள் போய் மருத்துவரை அணுகுனா கூட முதல்ல சொல்கிறது என்ன, வாக்கிங் போங்க அப்படின்வாங்க. இந்த வாக்கிங் போகிறது அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிலோமீட்டரு கணக்கில் நடப்பாங்க, அவ்வளோ தூரம் நடப்பாங்க. அவங்க தொலைவெல்லாம் பார்க்கறது இல்லை, எல்லாமே நடந்தே செஞ்சாங்க. அந்த காலத்தில் யாருக்கும் வந்து எந்த வியாதியும் கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னா உடற்பயிற்சி அந்த அளவுக்கு வந்து அவங்க வேலையே அவங்களுக்கு உடற்பயிற்சியாக இருந்தது. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம். இன்றைக்கி குழப்பங்களோடு வாழ்கிறோம். குழப்பங்களுக்கு வருதுனாவே உடல் ரீதியான பிரச்சனை வருதுன்னு நீங்கள் நினச்சிக்குங்க. மன ரீதியான பிரச்சனை வருதுன்னு நினச்சிங்க. மூளையில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை வருதுன்னு நினச்சிங்க. அந்த மாதிரி வந்து இந்த குழப்பங்கள் வந்து இதனால தான் ஏற்படுது. இந்த குழப்பம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம முதல்ல வந்து மன அழுத்தத்தை கம்மி பண்ணணும். மன அழுத்தத்தை கம்மி பண்ணுறதுக்கு ஒரே ஒரு மருந்து, அறிவியல் பூர்வமாக சொல்கிறதே, மருத்துவர்களை அணுகுனாவும் சொல்கிறதே என்னதுன்னா, ஃபஸ்ட்டு வந்து மெடிடேஷன், ரெண்டாவது வாக்கிங், நல்ல ஃபுட் கண்ட்ரோல். அதாவது நம்ம உணவு பழக்கங்களை வந்து இயற்கை முறையில் சாப்பிட பழகிப்போம். இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்றைக்கெல்லாம் நெல் வந்து என்ன சொல்கிறது, கை குத்தல் அரிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் தோலெல்லாம் வந்து அப்படியே இருக்கும். அதை ஃபைபர் கண்டென்ட் அதில் அதிகமாக இருக்கிறதுனால, அதில் வந்து நார்ச்சத்துகள் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த சுகரை வந்து அட்டாக் பண்ணாத இருந்தது. இன்றைக்கி வந்து அந்த நார்ச்சத்து பொருள்லாம் நம்ம வந்து எடுத்துக்கிறோம்னா கிடையாது. ஏன்னா இப்போ எல்லாமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நாரெல்லாம் எடுத்து தான் தராங்க. அதெல்லாம் வந்து ஃபைபர்லாம் தனியாக ஃபாரினுக்கே போகுதுன்னு கூட சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் வந்து கூடுமான அளவுக்கு நல்லா வெஜிடபிள்ஸு, நல்லா காய்கறிகளை சாப்பிடுங்க, நல்லா வந்து நார் சக்தி உள்ள பொருளை சாப்பிடுங்க, தண்ணி நிறைய குடிங்க மெயினாக. இப்படியெல்லாம் இருந்தால் நல்லா உடலை வந்து ஆரோக்கியமாக பார்க்கலாம், குழப்பம் இல்லாமல் இருக்கலாம். குழப்பத்துக்கு மெயின் வந்து டிப்ரெஷன் தான். மனநிலை வந்து நம்மளுக்கு பாதிக்கப்படுதுனாவே முதல்ல வந்து மன அழுத்தம் வந்துடும் நம்மளுக்கு. மூளைக்கு போகிற நரம்புகள் பாதிக்கப்படும் பொழுது ஏகப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் அதிகம். அதே போல் வந்து நம்ம ஃபுட் கண்ட்ரோல் தான் மெயின். எவ்வளோ எப்படி பார்த்தாலும் ஃபுட் கண்ட்ரோலு, வாக்கிங்கு, ப்ளஸ் வந்து டென்ஷனாக இருக்குதா, உங்களுக்கு ரொம்ப மனக்குழப்பமாக இருக்குதா, தயவுசெய்து தூங்கிடுங்க. இது வந்து நல்ல ஒரு மருந்து. நல்லா தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க, நல்லா வந்து தெளிவாக இருப்போம், நல்ல தெளிவான சிந்தனைகளை சிந்திப்போம், நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு நம்ம எல்லோரும் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.